அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில நம்ம பார்க்க போறது ஆண்களுக்கு ஆண்மை உண்டாக மந்திரம். நம்ம சித்தர்கள் மந்திரத்தை மூலியமாகவே நமக்கு நம்ம உடம்புல உள்ள நியூட்ரான்ஸை ஆக்டிவேட் செஞ்சு அதன் மூலியமாக நமக்கு என்ன தேவையோ அதை அடைய முடியும் அப்படிங்கிறது மந்திரத்தை மூலியமா கொடுத்திருக்காங்க. நம்ம உடம்புல உள்ள வியாதிகளை குணமாக்குறதுக்கும் மந்திரம் இருக்கு. அது போல இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது ஆண்மை அற்ற ஆண்களும் சரி, ஆண்மை குறைபாடு உள்ளவங்களும் சரி, ஆண்மை அதிகரிக்கிறதுக்காக இந்த மந்திரத்தை அவங்க ஆறு நாட்கள் தொடர்ந்து ஜெபிச்சுட்டு வந்துட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஆண்மை அதிகரிக்க ஆரம்பிக்கும். இந்த மந்திரம் சொல்லும் போது அவங்க மனம் ஒரு நிலையோடு சொன்னாங்கன்னா நிச்சயமா அதுல வெற்றி கிடைக்கும்னு சித்தர்கள் குறிப்பிட்டிருக்காங்க. இந்த மந்திரம் சொல்றதுக்கு முன்னாடி நீங்க முன்னாடி உள்ள எல்லா பொது விதிகளும் கரெக்டா செஞ்சிருக்கணும். இந்த மந்திரத்துக்கு நீங்க மந்திர சாப நிவர்த்தி பண்ணணும். பிரண பிரதிஷ்டை மந்திரத்தை நீங்க சித்தி பண்ணியிருக்கணும். மகா கணபதி வசி பூஜை பண்ணியிருக்கணும். குலதெய்வ வசி பூஜை நீங்க பண்ணிருக்கணும். இது எல்லாம் பண்ண பிறகு இந்த மந்திரத்தை நீங்க ஒரு அமாவாசை இல்லாட்டி பௌர்ணமி அன்னைக்கு ஆரம்பிக்கணும். முதல் நாள் அன்னைக்கு ஏதாவது ஒரு மலை மேல் உள்ள கோவில்ல மந்திரம் சொல்லணும். அதுவும் கோவில் உங்களுக்கு இருந்து அதுல கோபுரம் இருந்தா கோபுரத்துக்கு அடியில உட்கார்ந்து சொன்னீங்கன்னா அதோட சக்தி ரொம்ப அதிகமா இருக்கும். ஒரு நாளைக்கு ஆயிரத்தி எட்டு தடவை மந்திரம் சொல்லணும். மந்திரத்தை காலை வேளையில வடக்கு பார்த்து சூரிய உதயமாகிறதுக்கு முன்னாடி இரண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த மந்திரம் சொல்ற மாதிரி பாத்துக்கோங்க. ஆறு நாள் சொல்ல ஆரம்பிச்சீங்கன்னாவே ஆண்மை அதிகரிக்க ஆரம்பிக்கும்னு சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. இப்ப நம்ம இதற்கான மந்திரம் பார்க்கலாம்.